Akshaya தொலைக்காட்சி, அனைத்து மக்கள் மனசு.
இன்றைக்கி நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினர் பார்த்தீங்கன்னா, ஹோமியோ மருத்துவத்தில் உலக புகழ்பெற்ற டாக்டர் ஜெயக்குமார் அவர்கள், மதன் ஹோமியோ கிளினிக்கின் தலைவர். பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் ஹோமியோ மருத்துவத்தில் சிறந்த தலை சிறந்த மருத்துவர் வந்து நம்முடைய Akshaya TV மற்றும் ஹெல்த் உலகம் சார்பாக சந்திப்பதில் பெருமை அடைகிறோம். சார், நம்முடைய ஹோமியோ மருத்துவமனை வந்து கிளினிக் வந்து இன்றைக்கி 33ஆம் ஆண்டை தாண்டி 34ஆம் ஆண்டில் தொடங்குகிறது. எப்படி உங்களால் இந்த மருத்துவத்தில் தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஈஸியாக ரீச் ஆக முடிஞ்சது? எவ்வளோ சோதனைகள் சந்திச்சிருப்பீங்க?
ஆமாம் சார், இது வந்து 1991 ஆகஸ்ட் 22 அன்றைக்கி ஆரம்பிச்சப்பட்ட கிளினிக்கு.
ஆ. ஆ.
பக்கத்தில் ஒரு வாடகை பில்டிங்கில் ஆரம்பித்தோம்.
ம்.
அப்போத்துலேருந்தே அப்படியே ஸ்லோவாக கேஸ் பிக்கப் பண்ணி பண்ணி ஒவ்வொரு கேஸும் வர்ற கேஸை வந்து நம்ம க்யூர் பண்ணோன்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அவங்கள க்யூர் பண்ணால் அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்படியே அந்த மவுத் டு மவுத் கேன்வாஸ்ல தான் போயிட்டு இருந்தது தவிர நான் பெரிய அளவில் ஆடு கொடுத்துக்கிட்டே இருந்ததில்லை.
ம்.
அப்படியே போய் போய் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் பேரை ரீச் ஆக போகிறோம்.
ம்.
எங்களுக்கு இப்போ வந்து 4 கிளினிக் இருக்குது.
ம்.
2 மெயின் கிளினிக், ஒன்று ஆதம்பாக்கம், இதான் தலைமை.
ம். ஓகே.
அடுத்தது வந்து மிஸ்ஸஸுக்கு வந்து அடுத்த கிளினிக் வந்து நங்கநல்லூரில் இது இருக்குது.
ம்.
2 பிரான்ச்சஸ் இருக்குது.
ம்.
அது வந்து ஒன்று திருவொற்றியூரில், ஒன்று துரைப்பாக்கத்தில் இருக்குது.
சூப்பர்.
இப்போது வந்து அந்த சிக்கன் குனியா டைமில் வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேஷண்ட் வருவாங்க.
ம். ஆ.
அப்போது வந்து நான் பார்ப்பேன், கேமராவிலே பார்ப்பேன், நடக்க முடியாமல் இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்துட்டு இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அப்படி இருக்கும்போது வந்து அவங்கள்ட்ட வந்து பார்க்கும்போது
ம்.
நான் நினைக்கிறது உண்டு, ஆஹா இவங்களால நடந்தே ரீச் ஆக முடியலையே, நாம் அவங்கள ரீச் ஆகிறதுக்கு ஒரு மொபைல் கிளினிக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்க நம்மளை தேடி இவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றதுக்கு நாம் அவங்கள தேடி போய் ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு மதன் மொபைல் ஹோமியோ கிளினிக்னு ஒன்று ஆரம்பித்தோம்.
ம். ம். ஆ. ஆ. Very good.
அது வந்து நேற்று தான் அதுக்கு 14 வயசு, 14 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர். ஆ.
இதுக்கு முன்னாடி ஹோமியோபதி துறையில் மொபைல் கிளினிக் யாரும் வச்சதா இல்லை. நாங்கள் ஆரம்பிக்கும் போது அப்போதைக்கு யாரும் வைக்கல, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம்.
ம். சரி சார்.
அப்படி எங்களுடைய மொபைல் கிளினிக் சேவையும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
இப்படி எங்களுடைய ஜேர்னியில் வந்து எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா,
ம்.
ஆகஸ்ட் 22 வந்து சென்னை டே, அந்த நாளில் நம்ம கிளினிக் ஆரம்பிச்சிருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம். ம். சூப்பர்.
அது மாதிரி நிறைய பார்க்காத கேஸே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
ஆஸ்மா நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
நிறைய கேஸ் க்யூர் பண்ணியிருக்கோம்.
ம்.
பல வருஷமாக சஃபரிங்கில் இருப்பாங்க, க்யூர் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
நிறைய பேருக்கு இந்த நேசல் பாலிப் இருக்கும், மூக்கில் சதை, அறுவை சிகிச்சை இல்லாமல் அதை வந்து குணப்படுத்தியிருக்கோம்.
ம். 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 ம்.
தொண்டையில் டான்சில்ஸு அடிநாய்டோடு வர்ற குழந்தைகள், அது நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கும் வந்து சர்ஜரி இல்லாமல்
ஹோமியோவில் எது மாதிரி நோய்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு உண்டு சார்?
எது அது சொல்கிறேன், ஆஸ்மாவாக நிரந்தர தீர்வு.
ம்.
ஸ்கின்ல வந்து சில ரொம்ப அற்புதமான குணம்லாம் கிடைக்கும்.
ம்.
இந்த அர்டிகேரியான்னு சொல்லி ஒரு அலர்ஜி வரும்.
ம்.
அது வந்து எங்கே போனாலும் ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஹோமியோபதியில் மட்டும்தான் அதை ட்ரீட் பண்ண முடியும்.
அர்டிகேரியா.
அந்த அர்டிகேரியாவுக்கு வந்து அதனால் நான் எங்கே போனாலும் குணப்படுத்த முடியாதுங்கிறதுனால அந்த டிசீஸை வந்து நான் ஒரு தீசிஸ் பண்ணணுங்கிறக்காக எம்டியில் வந்து அதை தீசிஸாக எடுத்து பண்ணேன்.
ம். ம். Super sir.
எடுத்து பண்ணி நிறையா கொஞ்சம் நல்லா எலாபரேட் ஸ்டடி பண்ணி கேஸ் ஸ்டடீஸ்லாம் பண்ணி.
ம். எது மாதிரி, அதாவது இப்போ நிறைய இப்போ மக்களுக்கு பல்வேறு வியாதிகள் வருகிறது. இருதய நோய் அப்படின்னு சொல்கிறாங்க, சுகருன்றாங்க. இது வந்து ஹோமியோவிலேருந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து பக்க விளைவு இல்லாமல் நம்மளை குணப்படுத்த முடியும் சார்?
இல்லை, ஹோமியோபதி மெடிசனே வந்து சைட் எஃபெக்ட் இல்லாத மெடிசன் தான் கண்டுபிடிச்சதே. டாக்டர் சாமுவேல் ஹனிமன் கண்டுபிடிக்கும் போதே சைட் எஃபெக்ட் இல்லாத ஒரு மருந்து வேணுங்கிறதுக்காக தான் அவர் ஹோமியோபதியை கண்டுபிடிச்சார்.
ஆ. கண்டுபிடிச்சது.
ஒத்தவை ஒத்தவையால் குணப்படுத்துங்கிற ஒரு தத்துவத்தை, உயரிய தத்துவத்தை வச்சு சிமிலியா சிமிலிபஸ் கியூரண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவத்தை வச்சு கண்டுபிடிச்ச ஒரு அற்புதமான மெடிசன் தான் ஹோமியோபதி சிஸ்டம்.
ம். ம். ம்.
அதனால் இது வந்து எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, கார்டியாக்கு ப்ராப்ளம்னாலும் சரி, diabetic ulcer, diabetic peripheral neuritis, பெரிய ஆர்த்ரைட்டிஸ், இப்படி எல்லாம் நிறையா டயபெட்டிக்குடைய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வருவாங்க.
ம். ம். உச்சி முதல் உள்ளங்கால் வரை. ம்.
எல்லாருக்கும் ட்ரீட் பண்ணிட்டு தான் இருக்கும். அவங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் எப்போவுமே வராது.
வராது. ஆக வந்து இன்றைக்கி 34ஆம் ஆண்டில் வந்து தொடக்கத்தில் இருக்கிறீங்க. இப்போ இவ்வளோ பேஷண்ட்டுகள் மத்தியில் எப்படி உங்களுக்கு ஈஸியாக இடம் பிடிக்க முடியுது? ஏன்னா இன்றைக்கி சில மருத்துவமனை ஒரு தடவை ட்ரீட் பண்ணால் மீண்டும் வரமாட்டாங்க. அன்னைக்கு வந்து அதே பேஷண்ட்டு இன்றைக்கும் வர்றாங்க. நாங்கள் நான் பார்க்குறோம். எப்படி
சார், அதாவது நம்ம ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே சொல்கிறது வந்து ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கணும், மணி ஓரியன்டாக இருக்கக்கூடாது.
ஆ. Very good sir. Super sir.
நம்ம வந்து நம்மளை தேடி வர்றாங்களா, அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து சொல்யூஷனை கொடுக்கணும்.
ம்.
அவங்க மனசில் அவங்க முகத்தில் வந்து அந்த சந்தோஷத்தையும் சிரிப்பையும் பார்க்கணும்.
ம்.
இப்போ நம்ம எங்கள்கிட்ட வர்றவங்களாம் அடுத்த சிட்டிங்கில் வரும்போதே கண்டிப்பாக 30லேருந்து 50% இல்லை 70% ரிலீஃப் இருக்குங்கிற சொல்லிட்டு தான் வருவாங்களே தவிர யாரும் ரிலீஃப் ஆகலைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ.
அப்புறம் எனக்கு தொடர்ந்து எடுக்கும்போது அதுக்கு வந்து பெர்மனெண்ட் க்யூரையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay sir.
அப்படி இருக்கும்போது அவங்களே வந்து எங்களை தேடி சந்தோஷமாக வர்றதை பார்க்கும்போது எல்லாம் நிறைய பேருக்கு நான் ஃபேமிலி டாக்டராக இருக்கேன், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கேன்.
ம். ஆ.
அந்த மாதிரி ஒரு சோஷியலைசேஷன்.
ம்.
அதோடய மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்போ இந்த ஊர்லேருந்தே நம்ம டெவலப் ஆனதுனால இங்கே எந்த ஒரு இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் வந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கன் குனியா வரும்போது முதல்ல கேம்ப்பு போட்டது நாங்கள் தான்.
ம். ம்.
டெங்கு ஒயிட் ஸ்ப்ரெட்டாக பரவிட்டு இருக்கும்போது முதல் முதல்ல கேம்ப்பு போட்டு ப்ரிவென்டிவ் மெடிசின்ஸ் இஷ்யூ பண்ணுவோம்.
ம்.
அது எங்கள் கிளினிக் மூலமாகவும் இஷ்யூ பண்ணுவோம், சில ஆர்கனைசேஷன், சில ரோட்டரி கிளப்பு இது மூலமாகலாம் இஷ்யூ பண்ணுறது.
ம். பண்ணுவீங்க.
அதே மாதிரி கொரோனாவுக்கு வந்து எங்கள் மொத்த டீமும் இறங்கி ஃபீல்டு ஒர்க்கு 36 நாள் டோர் டு டோர் ஒரு 5 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஃபுல்லாக மார்க் பண்ணி 2,80,000 பேருக்கு வந்து ஃப்ரீ medicines கொடுத்தோம்.
ம். Super super sir. ம்.
இந்த ஏரியாவிலேயே வந்து அவ்வளவு கொரோனா பாதிக்கப்படலை அப்படிங்கிற ரிப்போர்ட் ஆச்சு.
ம்.
அதில் மீடியாலலாம் அப்போ வந்தது.
ஆ.
அப்போ வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு பாண்டிச்சேரி சிஎம்மாக இருந்த சிஎம் கூப்பிட்டு நீங்கள் எப்படி ஒரு தனி மனிதனாக இவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டு பாண்டிச்சேரியில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு கேட்டாங்க.
ம்.
அதையும் நானும் எம்எஸ்எஸ் டாக்டர் உமா ஜெயக்குமார்லாம் போய் அவங்கக்கிட்ட வந்து டெமோ நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத லேப்டாப் வச்சு அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிலாம் காட்டினோம்.
ம். சூப்பர் சூப்பர். ம்.
அதே மாதிரி அப்போ இருந்த சிஎம்மும் வந்து தமிழ்நாட்டில் இருந்த சிஎம்மும் கூப்பிட்டு எங்களை ஹானர் பண்ணியிருந்தாங்க.
ம். ம்.
இப்படி எங்களுடைய ஒர்க்கு வந்து மக்களுடைய நலனை நம்பியே இருக்கும்.
ம். Okay sir.
அவங்களுடைய ஹெல்த் கான்செப்டை எதிர்பார்த்தே நாங்கள் பண்ணிகிட்டு இருப்போம்.
சூப்பர். ம்.
அப்பப்போ என்ன தேவை வருது அவங்களுக்குங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்போம்.
பார்த்துக்கிட்டே இருப்பீங்க.
எந்த ஒரு இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் வருது அப்படின்னாலும் அது வந்து
சார், உலகம் முழுவதும் வந்து உங்களுக்கு வந்து பேஷண்ட் இருக்கு. எப்படி உங்களுக்கு வெளிநாட்டு பேஷண்ட்டை கையாள முடிகிறது உங்களால்?
அதான் சார், இப்போ வந்து முதல்ல வந்து நாங்கள் இங்கேயே பார்த்துட்டு இருக்கும்போது எப்பவுமே ஃபுல்லாக பிஸியாக தான் இருப்போம்.
ஆ. ஆ.
இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறாங்க. சிலர் யூகே போகிறாங்க, யூஎஸ் போகிறாங்க.
ஓ.
அவங்களுக்கு நம்ம தேவைப்படுது.
ம்.
அப்போது வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சார் நான் அங்கேருந்து உங்கள்கிட்ட ஃபோனில் கான்டாக்ட் பண்ண முடியுமா?
ம்.
முன்னாடிலாம் ஸ்கைப்பில் கனெக்ட் பண்ணி இப்போ இது பண்ணுவோம்.
ம்.
இப்போல்லாம் வந்து வாட்ஸ்அப் காலு, வாட்ஸ்அப் வீடியோ காலில் வந்து பண்ணிவிட்டு ஆன்லைன் மூலமாக கன்சல்ட் பண்ணுறோம்.
ஆன்லைன் மூலமாகவே. ஆ. ஆ.
பண்ணிவிட்டு எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் நேரடியாக பேசுகிற மாதிரியே வீடியோ காலில் பேசி அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதிட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு கேஸ் ஷீட்டு ஒவ்வொருத்தருக்கும் மெயின்டைன் பண்ணுறோம்.
ம். ம்.
அவங்க எப்போனாலும் அந்த கேஸ் ஷீட்டுக்கு நம்பர் கொடுத்துருவோம். அந்த நம்பரை சொல்லுவாங்க. நாங்கள் அவங்களுக்கு ஐடி கார்டு போட்டு அதை ஓப்பன் பண்ணி அவங்கள வந்து என்னென்ன ப்ராப்ளத்துக்கெல்லாம் அவங்க நம்மகிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்காங்க, இப்போது கரண்ட் ப்ராப்ளம் எப்படி என்ன இருக்குது, புதுசாக ஏதாவது வந்திருக்கா, பழசு எப்படி இருக்குது, எல்லாத்தையும் அசஸ் பண்ணி இப்போ என்ன தேவையோ அதை வந்து அடுத்தது என்ன தேவைங்கிறதுக்கு வந்து 3 months once, 4 months once அவங்க அங்கங்கே இருந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க.
பக்காவா மெடிசின் போயிடுது. ம். ஆ. ஆ.
நாங்கள் ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணி டிஹெச்எல் மூலமாக, கொரியர் மூலமாக அவங்களுக்கு 3 to 4 டேஸில் பண்ணி.
மெடிசின்ஸ் கொடுத்து ட்ரீட்மெண்ட். இதே மாதிரி கொரோனா டைமில் நிறைய பண்ணியிருக்கீங்க.
கொரோனா டைமில் ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் தான் நான் சொன்னேன். 5 ஸ்கொயர் கிலோமீட்டர் மார்க் பண்ணி நிறைய பேருக்கு ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் கொடுத்தோம்.
ஆ. உலக அளவில் அடுத்து கொடுத்துருக்கீங்க. ம்.
அப்போது வந்து வெளிநாட்டுக்கு கொடுக்க முடியல, ஏன்னா அனுப்ப முடியாது, எல்லாம் சர்வீஸ் கிடையாது.
ஆ. கிடையாது.
ஊரில் சொந்த ஊர், பிறந்த ஊருக்கு எல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸு வீடுகளுக்கெல்லாம் நானே வாலண்டியரெல்லாம் அனுப்பி விட்ருவேன்.
ஆ. ம். ம்.
இதை நீங்கள் ப்ரிவென்டிவாக போட்டுக்கிடுங்க, ஆர்சனிகம் ஆல்பம், சப்போஸ் வந்தால் இந்த மருந்தை போட்டுக்கிட்டு அதுக்கும் ஒரு 10 செட்டு வச்சு அனுப்பிடுவேன்.
ம். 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 சார், இப்போ நான் உங்களுக்கு அடுத்த வித சொல்கிறேன். வருமுன் காப்போம் அப்படிங்கிறது ஹோமியோ மூலமாக நீங்கள் என்னென்ன ஒரு வாசகர்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க? வருமுன் காப்போம்.
அது எந்த ஒரு டிசீஸும் ஒரு இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் வருதுன்னா முதல்ல வந்து ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் நாங்கள் தான் போடுறோம் இல்லையா, அது தெரிஞ்சுக்கணும்.
ஆ. ஆ.
எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அப்புறம் ஸ்டேட்டஸில் வைப்போம், மீடியா மூலமாகவும் சில நேரங்களில் சொல்லுவோம், பத்திரிகை உங்கள் ஹெல்த் உலகம் பத்திரிகை மூலமாகவும் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ஆ. ஆ. ம். ம்.
இப்படி சில நேரங்களில் மீடியா ஜேர்னல்ஸ் மூலமாக சொல்கிறோம்,
ம்.
நெட் மூலமாக சொல்கிறோம்.
ம்.
அப்போ வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் இதில் சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு எங்களை அப்ரோச் பண்ணும்போது அப்புறம் ஒருத்தர் மூலமாக ஒருத்தர் மூலமாக ஸ்ப்ரெட் ஆகி எல்லாருக்குமே வந்து ஒரு ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டில் நிறையா தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
இப்போ கூட வந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க, மங்கி பாக்ஸ் இருக்குது, அதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் சார், நான் கேட்க மறந்துட்டேன். வெரி குட், நீங்களே சொல்லிட்டீங்க. அது என்ன சார் மங்கி பாக்ஸ்ண்ணா?
அதுக்கும் ஆமாம், அதுவும் வந்து அந்த பாக்ஸ் எரப்ஷன்ஸ் மாதிரி வருது. அதுக்கும் அந்த வேரியோலினம்ங்கிற மருந்து அதுக்கு வந்து வந்தால், ஏன்னா இப்போதைக்கு இன்னும் நிறைய ரிப்போர்ட் ஆகலை, வந்தால் இதெல்லாம் கொடுக்கலாம், வந்தால் இதெல்லாம் கொடுக்கலாம்னுட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க. ம். ம். பெங்களூரில் ஒரு பேஷண்ட் இருக்கு. வருமுன் காப்போம்.
அதான் ஏதாவது ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆச்சுதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ரிப்போர்ட் ஆச்சுதுன்னா உடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கும்.
வெரி குட். ஆ. வெரி குட் சார், வாழ்த்துக்கள் சார். ஏன்னா அந்த மக்களை காப்பாற்றுறதுல ஹோமியோ மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு.
அது மாதிரி ஸ்வைன் ஃப்ளூ வரும்போது ஸ்வைன் ஃப்ளூ பேஷண்ட்ஸை வந்து இமீடியட்டாக லங்ஸ் அட்டாக் பண்ணும்.
ஆ. ஓ.
அவங்கள வந்து ஃபஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணுறதுக்கு 108 இருந்துட்டுலாம் போய் அவங்கள உடனே ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, எடுத்துகிட்டு வந்து பண்ணுவாங்க.
ம்.
108 ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிடும்.
பா. ஆ.
அவங்களுக்கு ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் நாங்கள் போய் கொடுப்போம்.
Super sir, super sir.
அப்போ உள்ள டேரக்டர் ஒருத்தர் எங்களை கூப்பிட்டு, சார் எங்கள் ஸ்டாஃப் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகிறாங்க, இல்லை உங்கள் சைடில் ஏதாவது ப்ரிவென்டிவ் இருக்கான்னு கேட்டு கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அந்த அப்போ 108 ஒர்க் பண்ண அந்த ஸ்டாஃப் எல்லாருக்கும் ஒரு மீட்டிங் போட்டு அந்த கஸ்தூரிபாய் மெடிசின் மெடிக்கல் சென்டரில் கூப்பிட்டு வச்சு ஒரு ஹாலில் வச்சு எல்லாம் இஷ்யூ பண்ணோம்.
ஓகே. ம். ம். பண்ணீங்க. ஆக இப்படி வந்து ஹோமியோ மருத்துவத்தின் மூலமாக இந்த சமுதாய மக்களுக்கு நிறைய சேவையாற்றிருக்கிறீங்க. இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எந்த நோய் வந்தாலும் மக்களுக்கு என்ன நீங்கள் ஒரு ஆறுதல் செய்தி சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது எப்போவுமே நம்ம மக்கள் வந்து ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னுட்டு எல்லாம் படிக்கிறோம், ஆனால் எதுவும் ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம். இல்லை.
அதாவது உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, இந்த மூணும் ஒழுங்காக இருக்கணும்.
ஆ. ம்.
நடைப்பயிற்சியும் இருக்கணும்.
ம்.
காலையில் வந்து காலையில் எழுக, சூரியனை தொழுக, உடல் வலிமை பெறுக என்று எல்லார்ட்டும் சொல்கிறோம்.
ம்.
அப்போ தான் வைட்டமின் டி கிடைக்கும்.
ம்.
வைட்டமின் டி குறைபாட்டால் இன்றைக்கி நிறையா பேருக்கு கழுத்து வலி, இடுப்பு வலி, கால் வலி, முட்டி வலி என்று வருது.
ம்.
ஒரு தளர்ச்சி, உடம்புல வந்து மசில்ஸில் வந்து வீக்னஸ், டயர்ட்னஸ், மைண்டில் வந்து ஒரு டிப்ரெஷன், இப்படி நிறைய டிசீஸுக்கு காரணமாக இருக்கிறது ஒரு விட்டமின் டி.
ம்.
அது நிறைய பேருக்கு தெரியுதில்லை, யாரும் அதை மதிக்கிறது இல்லை, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல.
ம். ம்.
ஆனால் நான் அதை நிறைய ப்ராக்டிக்கலாக பேஷண்ட்ஸ் வர்றவங்களெல்லாம் ஸ்டடி பண்ணிவிட்டு இப்போது விட்டமின் டியோடைய இம்பார்ட்டன்ஸை பார்த்துட்டு சொசைட்டிக்கும் சமுதாயத்துக்கும் ரோட்டரி கிளப் மூலமாக, ஸ்கூல் மூலமாக, காலேஜஸ் மூலமாகவும், மீடியா மூலமாகவும், எங்கள் கிளினிக் மூலமாகவும் நிறைய கேம்ப்ஸு, இந்த மாதிரி விட்டமின் டி டெஸ்ட் பண்ணிக்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணி கொடுக்குறது,
ம். ம். ம்.
சாம்பிள் மெடிசன்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்குறது, இப்படி நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அந்த Awareness கொடுத்துட்டே இருக்கோம்.
Very good sir.
இப்போ கூட ரோட்டரியில் வந்து 2-3 இடங்கள்ல என்ன 2-3 ஸ்கூல்ஸ்லையும் கூப்பிட்ருக்காங்க.
ம்.
அவங்கள்ட்டும் போய் அந்த விட்டமின் டி அவேர்னஸ் கொடுக்குறேன்.
ம்.
மொத்தத்தில் வந்து பீப்புள் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்.
ஆ.
அதுக்கு ஹோமியோபதி மூலமாக என்ன செய்யணுங்கிறத எப்போவுமே திங்க் பண்ணுறது.
Okay sir.
நிறைய பேர் வரணும் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது.
Super sir.
வர்றவங்கள குணப்படுத்தணுங்கிற எண்ணம் மட்டும்தான் எங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும்.
Super sir.
பணத்தை நம்பி நம்ம ஓட வேண்டான்றது, குணத்தை நம்பி தான் நம்ம ஓடணும்.
ஆ. இப்போ நீங்கள் என்னென்ன பதவி வகித்து வரீங்க இதே துறையில்? நிறைய.
இப்போ சமீபத்தில் நான் வந்து எனக்கு வந்து கவர்மெண்ட் நாமினேட்டடாக தமிழ்நாடு ஹோமியோபதி மெடிக்கல் கவுன்சிலில் பிரசிடென்ட் ஆஃப் கவர்மெண்ட் நாமினேட் பண்ணியிருக்காங்க.
ம். Super sir.
இப்போதைக்கு அதை எடுத்து சிறப்பாக
இப்போ அதோட சேவை என்ன சார்? நீங்கள் அந்த பிரசிடென்ட்னா அது என்ன, எப்படி கண்டுபிடிப்பாங்க?
அதான் தமிழ்நாடு ஹோமியோபதி மெடிக்கல் கவுன்சில் அண்ணா ஹாஸ்பிட்டலில் இருக்குது.
ம். ம்.
அங்கே நாங்கள் வந்து பீரியாடிக்கலாக விசிட் பண்ணிவிட்டு என்னென்ன ஒர்க் பண்ணணும், காலேஜ் சைடுக்கு என்ன ஒர்க் பண்ணணும், டாக்டர்ஸ்களுக்கு என்ன இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் யாராவது ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களாங்கிறத வாட்ச் பண்ணுறது, குவாலிஃபைடு ஹோமியோபத்தை வந்து இன்னும் அவங்கள வந்து அவங்க நாலேஜ் என்ரிச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், ஹோமியோபதியை வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதெல்லாம் இப்போ தான் ஸ்கீம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். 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 ம்.
ஒன்று ஒன்றா வந்து இனிமேல் தான் வெளியில் கொண்டு வரணும்.
சூப்பர் சார், வாழ்த்துக்கள். ரொம்ப பெரிய லெவலில் சந்தோஷமாக இருக்குது. ஆ ஆ.
ஹோமியோபதியை வந்து வளர்க்குறதுக்கும் அதை என்லைட் பண்ணுறதுக்கும்
சார், எங்கள் மீடியா சார்பாக ஒரு சின்ன டவுட் சார். இன்றைக்கி ஹோமியோபதியில் நிறைய மருத்துவர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏன் அரசு மருத்துவமனைகளில் நல்ல வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அரசு மருத்துவமனையில் அங்கங்கே கொடுக்குறாங்க.
ஆ.
ஆனால் அது போதாது.
ஆ.
இன்னும் வந்து நிறைய வாய்ப்புகள் கொடுக்கணும்,
இப்போ இந்த முறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்களா? எல்லா மருத்துவம்.
இன்னும் நிறையா கொடுக்கணும்.
ம்.
விரைவில் கவர்மெண்ட்டுக்கு அரசுக்கு கோரிக்கை இல்லை, விரைவில் அரசுக்கு கோரிக்கை வைப்போம்.
ஏன்னா நீங்கள் கவுன்சிலில் இருக்கிறதுனால ஒரு ஐடியா கேட்டேன். வைக்கும்.
ஏன்னா நிறைய பேர் மாணவர்கள் படித்து முடிச்சுட்டு வராங்க.
ஆ.
புதுசாக டாக்டர்கள் எங்கள் ஜென்ரேஷன் வராங்க.
ஆ.
அவங்களுக்கு வந்து ஹோமியோபதி மெடிக்கல் ஆஃபீஸராக கவர்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டுட்ருக்காங்க.
ம்.
அப்படி கிடைச்சா நல்லதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்காக கவர்மெண்ட்டுக்கிட்ட நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கணுன்ட்டு மனசில் முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே சார், நன்றி சார். ரொம்ப அற்புதமான பதில்களை கொடுத்தீங்க. உங்களுடைய பணி சிறக்க மென்மேலும் நாங்கள் என்னுடைய ஹெல்த் உலகம் Akshaya TV சார் நன்றியை தெரிவித்துக் வாழ்த்துக்கள் sir. Thank you sir.
நன்றி சார், மிக்க நன்றி.
Thank you.
மிக்க.